வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பச்சை நிலக்கடலைக்காய் மற்றும் காய்ந்த நிலக்கடலைக்காய் விலை நிலவரங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 14/09/2022 புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் காய்ந்த நிலக்கடலைக்காய் 7,420 கிலோ மற்றும் பச்சை நிலக்கடலைக்காய் 8,719 கிலோ விற்பனைக்கு பதிவானது. காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 58 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 70 ரூபாய் 69 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 27 ரூபாய் 17 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 39 ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.